மற்ற உயிர்களிடம் இணக்கமாக சேர்ந்து வாழ முடியாத பண்பே நோயற்றது. இதுவே மனதில் ஏற்படுகின்ற பகை உணர்வுக்கு அடிப்படை. பாருங்க, முதல் குறள்லயே வந்து வள்ளுவர் சொல்லிட்டாரு, எல்லா உயிர்கிட்டையும் அன்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது, ஒருவன் நம்மை பிடிக்காமல் நமக்கு எதிராக இன்னல் தரக்கூடிய செயல்களை செய்தாலும் அவனை பகைவனாக எண்ணி தீமை செய்யாமல் இருப்பது நல்ல குணம். நம்ம உலகத்துல நடக்கிறதா, நமக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்காகவே சில பேர் இருப்பான்னு வச்சுங்க. அவனை நம்ம வந்து எதிரியாக கருதாம அவன் மேல நம்ம எந்த வித பகை உணர்வும் இல்லாம அவனுக்கு நல்லது நினைச்சாவே போதும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. மன வேறுபாடு, அதாவது மனதில் ஏற்படுகின்ற வேறுபாடு, பகை உணர்வு என்னும் நோயை மனதில் இருந்து நீக்கிவிட்டால் அது அவனுக்கு அழிவில்லாத நிலையான புகழை தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. பாருங்க, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சின்ன எங்கேயோ ஒரு ஓரத்தில் இருக்கோம், அவன் மேல ஒரு வெறுப்பு, அந்த வெறுப்பை எடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய மனசு தூய்மை அடையும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. துன்பத்திலேயே மிக கொடிய